Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் பீர்க்கங்காய் இருந்தால் கண்டிப்பாக அந்த சைடிஷ் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் செய்யுதுன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாங்க. 2 கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்க்குறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா எல்லா ரெசிபியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் சின்ன தக்காளி பழமாக ஒரு 7 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேங்க. இது வந்து நாட்டு தக்காளி பழம். ஹைப்ரிட் தக்காளியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அந்த புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த தக்காளி பழத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பீர்க்கங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தக்காளி வந்து வதங்க தேவையில்ல, லேசாக வதங்கினதுமே பீர்க்கங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்தில் கல்லுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. பத்துலனா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தூளுப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேனலில் ஒரு வருஷத்துக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கரெக்டான அளவுகளில் மெஷர் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஒரு வருஷம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா வண்டு புழு பூச்சிலாம் அந்த மசாலாவில் வந்து வரவே வராது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தக்காளி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அந்த பீர்க்கங்காவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக குழஞ்சி நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணியை வந்து சேர்க்கணுங்க. இந்த பீர்க்கங்காய் வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்தா போதும். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் கடைஞ்சி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அந்த பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ குக்கரில் 4 விசில் கம்ப்ளீட்டாக அடங்கினதும் குக்கர் மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு, அதாவது திப்ப திப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடையும் போது ஈஸியாக நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இப்போ அதில் இருக்க தண்ணியை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சிடலாம். ஏன்னா மத்தில் வந்து கடையும் போது அந்த தண்ணி எல்லாமே, அந்த காரமான தண்ணி எல்லாமே நம்ம கண்ணிலலாம் வந்து பட்டுரும். அதனால் பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமான ஈரப்பதத்தில் அந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பீர்க்கங்காய் கடையில் தோசை கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த பீர்க்கங்காய் வந்து திப்ப திப்பியாக எல்லாமே நல்லா நைஸாக வந்து அரைச்சி, அதாவது சட்னி மாதிரி வந்து நல்லா மசிய வச்சு எடுத்துக்கலாங்க. இதே சாத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த பீர்க்கங்காய் வந்து கொஞ்சம் திப்ப திப்பியாக இருக்கிற மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து வடித்து வச்சோம் பாருங்க, அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கணும். இல்லாட்டி அந்த பீர்க்கங்காய் கடையில் வந்து அந்த தண்ணி சேர்க்காம செஞ்சோம்னா ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் தான் அந்த உப்பு சுவை காரம் எல்லாமே வந்து இறங்கியிருக்குங்க.
அதனால தான் ஆரம்பத்துலேயே இந்த பீர்க்கங்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் பீர்க்கங்காய் கடையில் செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி வந்து கம்மியாக வந்து சேர்த்து வேக வைக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழைலாம் தூவிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா டேஸ்டியான சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் வந்து ரெடி ஆயிரும். இந்த பீர்க்கங்காய் கடையல் பார்த்திங்கன்னா தோசை சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பீர்க்கங்காய் கடையல் இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூடுதலாகவே சாதம் எல்லாமே வந்து போட்டு சாப்பிடுவாங்க. ஒரு 2 தோசை சாப்பிட்றவங்க கூட ஒரு 4லேருந்து 5 தோசை சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான நல்லா காரசாரமான பீர்க்கங்காய் கடையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.